இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 2, இறைவார்த்தைகள் 22 முதல் 40 முடிய. மோசேயின் சட்டப்படி தூய்மைச் சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். ஏனெனில் ஆண் தலைப்பேறு அனைத்தையும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. அச்சட்டத்தில் கூறியுள்ளவாறு 2 மாடப்புறாக்கள் அல்லது 2 புறா குஞ்சுகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டியிருந்தது. அப்போது எருசலேமில் சிமியோன் எனும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையானவர், இறை பற்று கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாகப் போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார். திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்க பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்தபோது சிமியோன் குழந்தையை கையுள் ஏந்தி கடவுளை போற்றி, ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரேலுக்கு பெருமை என்றார். குழந்தையை குறித்து கூறியவை பற்றி அதன் தாயும் தந்தையும் வியப்புற்றனர். சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்றார்.
ஆசேர் குலத்தைச் சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். மணமாகி 7 ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்த பின் கைம்பெண் ஆனவர். அவருக்கு வயது 84. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார். ஆண்டவருடைய திருச்சட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு அவர்கள் கலிலேயாவில் உள்ள தங்கள் ஊராகிய நாசரேத்துக்கு திரும்பிச் சென்றார்கள். குழந்தையும் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது. ஆண்டவரின் அருள் வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளிலே தாயாம் திரு அவை நம் ஆண்டவர் இயேசுவை கோவிலில் ஒப்பு கொடுத்த திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. இயேசு கிறிஸ்து குழந்தையாக பிறந்து இன்றோடு 40 நாள்கள் முடிகின்றன. இந்த 40ஆம் நாளில் சூசையப்பரும் அன்னை மரியாளும் குழந்தை இயேசுவை கோவிலில் காணிக்கையாக கடவுளுக்கு ஒப்பு கொடுக்கிறார்கள். யூதர்களுடைய கலாச்சாரத்தில் தலைமகனை கடவுளுக்கு காணிக்கையாக அர்ப்பணிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே சூசையப்பரும் அன்னை மரியாளும் எருசலேம் ஆலயத்திற்கு வருகிறார்கள். அங்கே சிமியோன் எனும் ஒரு இறைவாக்கினரும் அன்னாள் எனும் ஒரு பெண் இறைவாக்கினரும் இருக்கின்றார்கள்.
இந்த இரண்டு ஆண் பெண் இறை வாக்கினர்களும் குழந்தை இயேசுவை கையிலேந்தி அந்த குழந்தை மெசியா, இவர்தான் மீட்பர் என்பதை சூசையப்பருக்கும் அன்னை மரியாளுக்கும் அந்த ஆலயத்திலே இருந்தவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காணிக்கையின் திருநாளிலே நாம் ஒவ்வொருவரும் நம்மையே கடவுளுக்கு காணிக்கையாக அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளில் கரங்களில் மெழுகுதிரிகளை ஏந்தி நாம் பவனியாக ஆலயத்திற்குள் நுழைகின்றோம். எப்படி இந்த மெழுகுதிரி தன்னையே கரைத்து கொண்டு பலியாக்கி கொண்டு பிறருக்கு ஒளி கொடுக்கிறதோ, அதே போல நாமும் நம்மோடு இருப்பவர்களுக்காக நம்மை கரைத்து கொண்டு நம்மை அர்ப்பணித்து ஒளி கொடுக்க அழைக்கப்படுகிறோம். இந்த தியாகம் நம்மிடத்திலே தேவை. அதுதான் காணிக்கை. இதோ என் அன்பு பெற்றோர்களே, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்காக என்னென்ன தியாகங்களை செய்கிறீர்களோ அவைகளுக்கெல்லாம் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உண்டு. உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் உங்களை அர்ப்பணிக்க இழக்க வேண்டும். அதற்காக தான் நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் இன்று பல நேரங்களிலே நாம் நம்முடைய குடும்பத்திற்காக நம்மை அர்ப்பணிப்பது கிடையாது. அதனால்தான் பலர் குடி போதைக்கெல்லாம் அடிமையாக கிடக்கிறார்கள். தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து இவர்கள் சிந்திப்பது கிடையாது. தங்களுடைய குடும்பத்தின் நலனை குறித்து சிந்திப்பது கிடையாது. தான் தோன்றித்தனமான வாழ்க்கை. என் அன்பு பெற்றோர்களே, உங்களையே நீங்கள் உங்கள் குடும்பத்திற்காக காணிக்கையாக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். அதே போல என் அன்பு பிள்ளைகளே, உங்களையே நீங்கள் இந்த சமூகத்திற்காக உங்களுடைய பெற்றோருக்காக கரைத்து கொள்ள வேண்டும். எப்படி மெழுகுதிரி தன்னை கரைத்து ஒளி கொடுக்கிறதோ அதே போல இந்த சமூகத்திற்கு உங்களுடைய ஆற்றல் தேவைப்படுகிறது, உங்களுடைய உழைப்பு தேவைப்படுகிறது. எத்தனையோ பிள்ளைகள் பசியோடு கிடக்கிறார்கள், கடன் பிரச்சனைகளோடு இருக்கிறார்கள், நோய் நொடிகளோடு போராடி கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களுக்கு உரிய உரிமைகள் கிடைக்கவில்லை. விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சமூகத்தினால் புறந்தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நாம் என்ன செய்ய போகிறோம்? என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களையே நீங்கள் இந்த சமூகத்திற்காக, திருச்சபைக்காக, நீங்கள் வாழும் குடும்பம் அல்லது அழைப்புக்காக உங்களை அர்ப்பணிக்க வேண்டும். அதை நினைவூட்டக்கூடிய திருவிழாதான் இந்த இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட திருவிழா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, பலருடைய வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் இந்த குழந்தை காரணமாக இருக்கும் என்று இறைவாக்கினர்கள் இயேசுவை குறித்து முன்னறிவிக்கின்றார்கள். இன்று நாம் ஒவ்வொருவரும் தீமையின் வீழ்ச்சிக்கும் நல்லவர்களின் எழுச்சிக்கும் நாம் காரணமாக இருக்க அழைக்கப்படுகிறோம். நாம் உழைக்க அழைக்கப்படுகிறோம். என்று பெரும்பாலான இடங்களிலே அநீதி, அக்கிரமம், கொலை, கொள்ளை என்று இந்த சமூகத்தில் ஒழுக்க நெறி கெட்டு போய் கிடக்கிறது. பலருடைய வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் இதோ இந்த குழந்தை காரணமாயிருக்கும் என்று சிமியோன் சொன்னாரே. நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல நீதிக்கு குரல் கொடுப்போம். அன்புக்காக நம்மையே அர்ப்பணிப்போம். நம்மால் நல்லவர்கள் எழுச்சி பெறட்டும். நம்மால் நல்ல பண்புகள், நல்ல காரியங்கள் எழுச்சி பெறட்டும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இயேசுவே ஆண்டவரே, உம்மை கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணித்த இந்த நாளிலே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே இயேசுவே, நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிறோம். இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும் ஆண்டவரே. இயேசுவே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இதோ Iraimahan Catholic Tv நேயர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இவருடைய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக.
இயேசுவே ஆண்டவரே, சிமியோன் அன்னாள் இந்த இறைவாக்கினர்களைப் போல நாங்கள் உம்மை கண்டு தரிசிக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாரும். இதோ இந்த இறைவாக்கினர்களைப் போல உம்மை குறித்து அறிவிக்கக்கூடிய ஆர்வத்தையும் ஆற்றலையும் எங்களுக்கு தாரும். உம்முடைய நற்செய்தியை அறிவிக்க, இந்த சமூகத்திலே நீதியை நிலைநாட்ட, இறை ஆட்சியை கட்டி எழுப்ப எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை உம்முடைய அருள் கருவிகளாய் பயன்படுத்தும் ஆண்டவரே. இதோ நோயாளர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. உடல் மன வேதனைகளிலிருந்து இந்த பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ கடனை வாங்கிவிட்டு திரும்ப செலுத்த இயலாத வறுமை, வேலை வாய்ப்பின்மை, தொழிலிலே முன்னேற்றமில்லை, முடங்கி கிடக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே நீர் தொடும். உம்முடைய திருக்கர ஆசீர்வாதத்தினால் நிரப்பும். உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்று சொல்லி விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். திருமண தடைகள் நீங்க வேண்டும். இதோ கற்பத்தின் கனிகளை நீர் உண்டாக்கி ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, எங்கள் பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை நீர் பாதுகாப்பீராக. எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருக்கும் ஆண்டவரே, எங்களோடு தங்கி எங்களை ஆசீர்வதிக்கும் ஆண்டவரே. இதோ எங்கள் ஒவ்வொருவருடைய செயல்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நீர் கற்றுக் கொடுப்பீராக. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. தீய பகைவரின் பிடியிலிருந்து, தீய பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். இதோ வெளிநாடு செல்ல, படிக்க, வேலை செய்ய முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இவர்களுக்கு தேவையான விசா கிடைக்கும்படியாக ஆசீர்வதியும். நிலத்தை வாங்கவும் வீடை கட்டவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, வழக்குகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை, வெற்றியை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தினால் வழி நடத்தும். இதோ இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வீட்டிலும் நீரே தங்கியிருந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை, புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.